படித்ததில் பிடித்தது முதல் நாள் கடவுள் நாயை படைத்தார் வீட்டு வாசலில் காவல் உட்கார்ந்து போவோர் வருவோரை பார்த்து குறைத்துக் கொண்டிருப்பதுதான் உன் வேலை அதற்கு இருபது வருட ஆயுளை தருகிறேன் குறைப்பதற்கு இருபது வருடங்களா வேண்டாம் கடவுளே பத்து வருடம் போதும் கடவுள் இசைந்தார் இரண்டாம் நாள் குரங்கை படைத்தார் சேஷ்டைகள் வித்தைகள் பல செய்து மானிடர்களை மகிழ்விப்பதற்கு உனக்கு இருபது வருடங்கள் தந்தேன் கருணை காட்டுங்கள் எனக்கும் நாயைப் போல் பத்து வருடங்களே போதும் சரி அப்படியே மூன்றாம் நாள் மாடு பிறந்தது நீ வெயிலில் காய்ந்து வேர்வை சிந்தி மனித குலத்திற்கு உழைக்க வேண்டும் கன்றுகளை ஈன்று மனிதர்களுக்கு பால் என்ற அமுதை அளிக்க வேண்டும் உனக்கு அறுபது வருடங்கள் கடவுளே என் ஆயுளில் நாற்பது வருடங்களை திருப்பி எடுத்துக் கொள்ளுங்கள் அப்படியானால் உனக்கு ஆயுள் காலம் இருபது வருடங்கள் அடுத்து மனிதன் முறை நீ நன்றாக சாப்பிட தூங்க விளையாட திருமண செய்து கழிப்பாக இருக்க இருபது வருடங்கள் தந்தேன் ஏன் தெய்வமே இதற்கு இருபது வருடங்கள் தானா இதைத் தவிர நாய் மாடு மற்றும் குரங்கு முறையே மறுத்த பத்து நாற்பது பத்து ஆக மொத்தம் அறுபது வருடங்களும் எனக்கு தாருங்கள் தந்தேன் ஆனால் என்மேல் பழி போடாதே இதனால் தான் மனிதனின் முதல் இருபது வருடங்கள் கடவுள் சொன்ன நன்றாக சாப்பிட தூங்க விளையாட கழிப்பாக கழிகிறது பிறகு நாற்பது வருடங்கள் குடும்பத்திற்கு மாடாக உழைக்கிறான் அடுத்த பத்து வருடங்கள் வித்தைகள் காட்டி பேர குழந்தைகளை மகிழ்விக்க செலவாகிறது கடைசி பத்து வருடங்கள் வாசலில் குறைப்பில் கழிகிறது இதுதான் வாழ்க்கை தத்துவம்